பாமக நிறுவனர் ராமதாசின் மகள் காந்தியின் மகன் முகுந்தன் பரசுராமன் கடந்த டிசம்பர் மாதம் விழுப்புரத்தில் நடைபெற்ற பாமக சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் இவரை இளைஞரணி தலைவராக நியமித்தார் ராமதாஸ். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த அன்புமணி, கட்சியில் எத்தனையோ அனுபவம் வாய்ந்தவர்கள், கட்சிக்காக உழைத்தவர்கள் உள்ள போது எந்த அனுபவமும் இல்லாத முகுந்தன் பரசுராமனுக்கு ஏன் பதவி வழங்க வேண்டும் என மேடையிலே ராமதாசுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். பாமக தான் உருவாக்கிய கட்சி, யாரை நியமிக்க வேண்டும் என்பதற்கு தனக்கே அதிகாரம் உள்ளதாக ராமதாஸ் பதிலடி கொடுத்தார். இதனால் கடுப்பான அன்புமணி தன்னை சந்திக்க விரும்புபவர்கள் பனையூரில் உள்ள தனது இல்லத்தில் வந்து சந்திக்கலாம் என்று கூறி தனது தொலைபேசி எண்ணையும் மேடையில் அறிவித்துவிட்டு கோபமாக சென்றார். இதனைத் தொடர்ந்து கட்சியின் மூத்த நிர்வாகிகள் ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் ஆகிய இருவரையும் சமாதானப்படுத்தினர். இந்நிலையில் பாமக நிறுவனர் ராமதாஸ் கட்சியின் தலைவர் பொறுப்பையும் தானே ஏற்பதாக அறிவித்தார். ராமதாஸ் அன்புமணி இடையே ஏற்பட்ட மோதல் இன்னமும் புகைந்து கொண்டிருப்பது இதன் மூலம் வெட்ட வெளிச்சமானது. கட்சியின் பொருளாளர் திலகபாமா பாமக ஜனநாயகம் கொலை செய்யப்பட்டுள்ளது, ஐயாவின் இந்த முடிவு தவறு என முகநூலில் பகிரங்கமாக வெடித்தார். அவருக்கு கடுமையாக ரியாக்ஷன் காட்டிய பாமக பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன், நெஞ்சிலே கொஞ்சமும் நன்றியுணர்ச்சி இன்றி மருத்துவர் ராமதாஸை வசைபாடியிருக்கும் திலகபாமா உடனடியாக கட்சியிலிருந்து வெளியேறி விடுவதுதான் அவருக்கு நல்லது என்று அனல் அறிக்கை வெளியிட்டிருந்தார். இதனிடையே பொதுக்குழுவால் தலைவராக தேர்வு செய்யப்பட்ட என்னை ஒற்றை அறிக்கையின் மூலம் நீக்கிவிட முடியாது. நானே பாமக தலைவராக தொடர்கிறேன். 2026இல் பாட்டாளி சொந்தங்கள் விரும்பும் வலிமையான கூட்டணியை மருத்துவர் ஐயா அவர்களது வழிகாட்டுதலுடன் அமைக்க வேண்டியது எனது பெரும் கடமையாகும் என அன்புமணியும் அறிக்கை ஒன்றை வெளியிட்டது பாமகவினரை மேலும் குழப்பத்தில் ஆழ்த்தியுள்ளது. 2022 மே மாதம் அன்புமணியை கட்சி தலைவராக்கிய ஐயா ராமதாஸ் மகனிடம் நிறையவே எதிர்பார்த்தார். ஆனால் அவர் எதிர்பார்த்த அளவுக்கு அன்புமணியால் கட்சியை கொண்டு செலுத்த முடியவில்லை. இந்த நிலையில் 2024 மக்களவை தேர்தலில் பாமக தோல்வி முகம் கண்டது. அந்த தேர்தலில் அதிமுக கூட்டணி என்ற ஐயாவின் முடிவுக்கு மாறாக அன்புமணி பாஜகவுடன் கூட்டணி அமைத்ததும் சரிவுக்கு முக்கிய காரணம். அதன் பிறகு அறிக்கைகள் மூலமாகவே அரசியல் நடத்தி வரும் ஐயா கட்சிக்குள் நடப்பதை அறிந்து கொள்ளவே பேரன் முகுந்தனை பாமக இளைஞர் சங்க தலைவராக அறிவித்தார். ஆனால் அதை அன்புமணி பகிரங்கமாக எதிர்த்தார். அன்புமணியின் இரண்டாவது மகள் சம்யுக்தாவின் கணவர் டாக்டர் பிரதீபனை இளைஞர் சங்க பதவிக்கு கொண்டு வர நினைத்தார் அன்புமணி. அதற்கு மாறாக பிரதீபனின் தம்பி முகுந்தனை நியமித்தது அவருக்கு பிடிக்கவில்லை. மருமகன் பிரதீபனுக்கு இல்லாவிட்டாலும் தனது இளைய மகள் சஞ்சித்ராவை அந்த பதவியில் அமர்த்தலாம் என்பதும் அன்புமணியின் இன்னொரு பிளான். ஆனால் அதையும் ஐயா அவ்வளவாய் விரும்பவில்லை. ஐயாவை பொறுத்தவரை வன்னியர்களுக்கு 10.5% உள்ளிட ஒதுக்கீடு வாங்கி கொடுத்துவிட வேண்டும் என்பதில் தீர்மானமாக இருக்கிறார். கூட்டணிக்கு அழைக்கும் கட்சியிடம் இது தொடர்பாக தெளிவான உத்தரவாதத்தை பெற்றுவிட வேண்டும் என்பதிலும் அவர் முனைப்புடன் இருக்கிறார். ஆனால் அன்புமணி பாஜக கூட்டணிக்கே ஆர்வமாயிருக்கிறார். ஆனால் ஐயா திமுகவுடன் பேசி பார்த்தால் என்ன என்று நினைக்கிறார். பாஜக வட்டாரத்தில் அன்புமணி நெருக்கமாகிவிட்டார். இந்த நிலையில் அவராக அங்கிருந்து பிரிந்து வந்தால் அது அவருக்கு சிக்கலை உண்டாக்கும். இரண்டு தரப்பிலும் மாறி மாறி சமரச பேச்சுவார்த்தை நடப்பதால் கூடிய சீக்கிரமே அன்புமணியை தலைவராக தொடர்வார் என ஐயாவிடமிருந்து எந்த நேரத்திலும் இன்னொரு அறிக்கை வரலாம் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே அன்புமணி ராமதாஸை தொடர்ந்து தனது மனைவி மற்றும் மகள்களை அரசியலில் முன்னிலைப்படுத்தி வருகிறார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது கூட அன்புமணியின் மனைவி சௌமியா தர்மபுரி தொகுதியில் போட்டியிட்டார். அப்போது அவரது மகள்கள் சௌமியாவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தனர். சமீபத்தில் நடைபெற்ற பாமக முழு நிலவு மாநாடு பந்தக்கால் நடும் நிகழ்ச்சியில் கூட அன்புமணியின் மகள் சம்யுக்தா பங்கேற்றார். தொடர்ந்து அரசியல் சார்ந்த நிகழ்வுகளில் அன்புமணி தனது மகள்களையும் முன்னிலைப்படுத்தி வருகிறார். தனது அக்காள் மகனான முகுந்தன் பரசுராமனுக்கு ஒன்றும் தெரியாது, அரசியலுக்கு புதியவர் என கூறி வரும் அன்புமணி தனது மகளை மட்டும் முன்னிலைப்படுத்தி வருவது கட்சிக்குள் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. தனக்கு பிறகு தன்னுடைய வாரிசுகளிடமே கட்சி இருக்க வேண்டும் என்ற காரணத்திற்காகவே அன்புமணி ராமதாஸ் முகுந்தன் பரசுராமனுக்கு பதவி வழங்க எதிர்ப்பு தெரிவித்ததாக கூறப்பட்டது. இந்நிலையில் அதனை நிரூபிக்கும் வகையிலேயே அடுத்தடுத்த சம்பவங்கள் அரங்கேறி வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.